Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், இனிமேல் தினசரி வானிலை அறிக்கையில் காலையில் ஒரு பதினைந்து செகண்ட்ஸ்க்குள்ளே அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். ஸோ ஒரு ஒரு நிமிஷத்தில் பதினைந்து செகண்ட்ஸ் தான் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அந்த ஒரு நிமிஷத்தில் வரக்கூடிய அந்த பதினைந்து செகண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் நம்ம யூடியூப் சேனலோட இணைந்து அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய number double eight zero seven three nine five four two nine. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி உங்களுடைய பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலோட நீங்களும் அட்வர்டைஸ்மெண்ட் பார்ட்னராக இணையலாம்.
Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை ஒன்பது மணி அளவில் இந்த என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? இன்றைய தேதி என்பது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்னையிலிருந்து அடுத்த ஐந்து தினங்களுக்கான வானிலை அமைப்புகள், வானிலை நிலவரங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பார்த்துவிட்டு செப்டம்பர் மாதம் முழுவதும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வானிலை அமைப்புகளும் இந்திய அளவில் வானிலை அமைப்புகள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது பற்றி விரிவாக நம்ம பேசியிருக்கிறோம். முதல் முறையாக நம்ம யூடியூப் சேனலுக்கு பார்வையாளர் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் இந்தியா பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றிலிருந்து அடுத்த ஐந்து தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களிலும் மாலை இரவு நேரங்களில் வெப்பநிலை உயர்வின் காரணமாக பரவலாக இடியுடன் கூடிய மழை வட தமிழகம், தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்ட பகுதிகள், மத்திய தமிழக மாவட்டங்களில் காணப்படும். இது தற்போதைய வானிலை அமைப்பு, எதிர்பார்க்கப்படக்கூடிய அமைப்பு அடுத்த ஐந்து தினங்களுக்கு. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில் சற்று மழை என்பது அதிகமாக பரப்பளவில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஓரிரு இடங்களில் பரவலாக மழை என்பது இருந்து கொண்டே இருக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில். இது அடுத்த ஐந்து தினங்களுக்கான வானிலை அமைப்பு. செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலுடைய வெப்பநிலை வந்து இருபத்தி எட்டு டிகிரியிலேருந்து இருபத்தி ஒன்பது டிகிரி என்கின்ற அளவில் காணப்படுகிறது கடலுடைய வெப்பநிலை சிஆர் எஸ்எஸ்டியை பொறுத்தவரையில். அதே பொறுத்தவரையில் இந்தியன் ஓஷன்ஸை பொறுத்தவரையில் இரண்டு பக்கங்களிலும் சரிக்கும் சமமான ஒரு நிலையை காணப்படுகிறது. அரபிக்கடலை பொறுத்தவரையில் வெப்பநிலை என்பது கணிசமாக உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பநிலையை வைத்து மட்டும்தான் வானிலை அமைப்புகளும் வானிலை நிலவரங்களும் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா உலகளாவிய அமைப்பில் ரெண்டு விஷயங்களை வச்சு தான் நம்ம பருவமழை எப்படி இருக்கும், புயல்கள் எப்படி இருக்கும், கனமழை எப்படி இருக்கும் இப்படின்ற விஷயங்களை நம்ம பேசுகிறோம். அதன் அடிப்படையில் என்சோ கண்டிஷன்ஸ், எல்னினோவா லானினோவா அல்லது அயோடி பாசிட்டிவ் அயோடியா நெகட்டிவ் அயோடியா, இந்த விஷயங்களை வச்சு தான் நம்ம வானிலை அமைப்பு, வானிலை அறிக்கை இதெல்லாம் நம்ம கொடுக்குறதுக்கு இதெல்லாம் ஒரு ஃபார்முலா மாதிரி. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அயோடி பொறுத்தவரையில் நியூட்ரலாக இருக்கிறது, என்சோவை பொறுத்தவரையில் நியூட்ரலாக இருக்கிறது. அப்போ இரண்டுமே நடுநிலை என்கின்ற கூற்று வரும்போது நம்ம இங்கே எதை வைத்து ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா, வெப்பநிலை ஒரு பகுதியில் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதோ அந்த கடலுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த பகுதியில் மழைப்பொழிவுகள் அமையப் போகிறது. அதன் அடிப்படையில் இப்போதைய நிலவரப்படி விசாகப்பட்டினம், ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் தொடங்கி சென்னை திருவள்ளூரிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருபத்தி எட்டு டிகிரியிலிருந்து இருபத்தி ஒன்பது டிகிரி என்கின்ற அளவில் கடலுடைய வெப்பநிலை காணப்படுகிறது. அதற்கு கீழே விட இப்போ வந்து வங்கக்கடலுடைய வெப்பநிலை, கிழக்கு வங்கக்கடலுடைய வெப்பநிலை அதிகமாக முப்பது டிகிரி கூட சில இடங்களில் காணப்படுகிறது. அப்படி இருக்கிறதுன்ற காரணத்தினால இனி வரக்கூடிய நாட்களில் இந்த சென்னைக்கும் விசாகப்பட்டினத்திற்கும் இடைப்பட்ட நாட்களில் சிஸ்டங்கள் வரலாம். ஆனால் சென்னைக்கு நேரடியாக பாதிப்புகள் இருக்காது, மழைகளை மட்டும் கொடுக்கக்கூடிய தன்மையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆந்திராவிற்கு ஒரு சிறப்பான ஒரு பருவமழை அமைப்புகள் தெரிகிறது. அடுத்த ஒரு ஒரு மாதத்திற்கு ஆந்திரா மற்றும் ஆந்திராவுடைய கிழக்கு, தெற்கு, வடக்கு பகுதிகளிலும் தெலுங்கானா பகுதிகளிலும் நல்ல ஒரு பருவமழை காணப்படும். தற்போது மத்திய பிரதேச மாநிலங்களை நீடித்து வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அகமதாபாத் வழியாக குஜராத்தை நோக்கி குஜராத் மாநிலம் முழுவதும் கரையை கடந்து அரபிக்கடலில் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அங்கே செயலிழக்கும். அதுக்கு பிறகு மீண்டும் வங்கக்கடலிலே அடுத்த நிகழ்வு. இவர்களுக்கு வந்து இந்த அகமதாபாத் ஒடிஷா கிட்டத்தட்ட மிகப்பெரிய மழைப்பதிவை கொண்டிருக்கிறது பரப்பளவில். அவ அந்த மழைப்பொழிவு இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேருந்து எழுபத்தைந்து மணி நேரங்களை நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதுக்கு பிறகு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆகவே இன்னும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை கடந்து ஒடிஷா அல்லது மேற்கு வங்கம் வங்கதேசம் பகுதியில் கரையை கடந்து உள்ளே நோக்கி நகரும். மத்திய இந்திய பகுதி அல்லது தென்னிந்திய மத்திய இந்திய பகுதிகளை நோக்கி நகர்ந்து இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை வட இந்திய பகுதிகளுக்கு நினைவு கூட்டும். அதாவது அவர்களுக்கு இதுதான் இறுதிக்கட்ட மழையாக இருக்க போகிறது தென்மேற்கு பருவமழையில் அப்படின்றத அங்கே ப்ரூவ் பண்ணிவிட்டு தென்னிந்திய பக்கம் அடுத்த ஒரு சிஸ்டம் உருவாகும். அதாவது குறிப்பாக ஆந்திரா கிட்டத்தட்ட ஒரு பகுதியில் ஒரு நிகழ்வு உருவாகி அந்த கடலுடைய வெப்பநிலையை குறைப்பதற்காக அந்த நிகழ்வு உருவாகும். ஆந்திரா பகுதிகளிலும் வங்கதேசம் மேற்கு வங்கம் பகுதிகளிலும் இன்னும் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்குள்ள மூன்று காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் காணப்படுகிறது. இந்த மூன்று காற்றழுத்த தாழ்வு பகுதிகளுமே அடுத்தடுத்து தொடர்ச்சியாக செப்டம்பர் மாதத்தில் உருவாகப் போகிறது. குறிப்பாக முதல் வாரத்தில் ஒரு சுழற்சி, இரண்டாவது வாரத்தில் இன்னொரு சுழற்சி, மூன்றாவது நான்காவது வாரத்திலும் ஒரு சுழற்சி இருக்கும். ஆக செப்டம்பர் மாதத்தில் அணிவகுப்புகள், நிகழ்வின் அணிவகுப்புகள் தொடர்ச்சியாக இருக்கிறது. அதற்கு தகுந்தா போன்று இந்த ஒடிஷா அதே போன்ற ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் நல்ல கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு தொடர்ச்சியாகவே மழை விட்டு விட்டு பெய்து கொண்டே இருக்கக்கூடிய வண்ணம் அங்கே இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயங்களில் இந்த சுழற்சிகள் திடீரென்று பலம் அடையும் போதும் திடீரென்று பலம் குறையும் போதும் தமிழ்நாட்டிலும் வெப்பசலன இடிமழை இருக்கும். ஆனால் எப்போதுமே நன்றாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இதுக்கும் விதிவிலக்குகள் ஒன்று உண்டு. நிகழ்வுகள் வருவதில் சற்று தாமதம் அடைந்தும் வரலாம் அல்லது உருவாகுவதில் பிரச்சனை ஏற்பட்டும் வரலாம். ஆனால் மூன்று நிகழ்வுகள் எதிர்பார்க்குறோம். செப்டம்பரில் ஒரு நிகழ்வு, முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு, இரண்டாவது வாரத்தில் ஒரு நிகழ்வு, மூன்றாவது வாரத்தில் ஒரு நிகழ்வு என்று மூணு நிகழ்வுகள் எதிர்பார்க்குறோம். அதில் முதல் நிகழ்வு எவ்வளோ சீக்கிரமாக உள்ளே கரையை கடந்து நகர்கிறதோ அது எவ்வளோக்கு சீக்கிரமாக செயலிழக்கிறதோ அடுத்த நிகழ்வு உருவாவதற்கு அது வழிவகுக்கும். அல்லது ஒரு நிகழ்வே மாறி மாறி சுழன்று கொண்டிருந்தால் அந்த நிகழ்வு தொடர்ச்சியாக அதே இடத்துல தான் இருக்கும். இதனால் தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் அதிகரித்து தரைக்காற்றின் வேகம் அதிகரித்து தமிழ்நாட்டில் ஒரு இடைவெளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை முடிவடைய செய்யக்கூடிய காலகட்டம் இது. அதாவது முடிவடைவதற்கான சரியான காலகட்டம் இதுதான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மூன்று சிஸ்டம் வந்துச்சுன்னா தென்மேற்கு பருவமழை ஆட்டோமேட்டிக்காக பின்வாங்கி முற்றிலுமாக வட இந்தியா விட்டே விலகிவிடும். அப்படி இருக்கிறதுனால அதோடைய ஆயுட்காலம் என்பது இந்த ஒரு மூன்று நிகழ்வால் தீர்மானிக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அருகே வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகள், அதாவது செப்டம்பரில் இடைவெளி தொடர்ந்து கொடுத்து விட்டது அப்படின்னா ஒரு பதினைந்துலேருந்து இருபது நாட்கள் வரைக்கும் இடைவெளி கொடுக்காது, மழை ஓரிரு இடங்களில் இருந்து கொண்டு இருக்கும். அப்படி இடைவெளி கொடுக்குதுன்னு பட்சத்தில் பதினைந்துலேருந்து இருபது நாட்கள் ஒரு சில இடங்கள் மழையை கொடுத்து மற்றபடி எல்லா இடங்களையும் வெப்பநிலை கடுமையாக உயர்ந்து காணப்படுகின்ற சூழ்நிலையில் அரபிக்கடலுடைய வெப்பநிலையும் இந்திய பெருங்கடலுடைய வெப்பநிலையும் அதிகரிக்கக்கூடும். இந்த பக்கம் வங்கக்கடல் பகுதியில் வெப்பநிலை குறையக்கூடும். அப்போது இந்த பக்கம் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்க போகிறது என்பதை அது செப்டம்பர் பதினைந்துக்கு பிறகுதான் நம்மளால் தீர்மானிக்க முடிகிறது. ஆயின் காரணமாக தான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நம்ம வடகிழக்கு பருவமழை பகுதி மூன்றாவது அறிக்கை வெளியிடுவதாக ஆயத்தமாக இருக்கிறோம். இன்றைக்கான நிலவரப்படி ஐந்து அடுத்த ஐந்து தினங்களில் ஒரு சில இடங்கள் ஓரிரு இடங்கள் இந்த அளவிலே மழைப்பொழிவு இருக்கும். முப்பது மற்றும் இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் சில இடங்களாக பரவலாக மழை பெய்வதற்கான, மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் புயல்கள் காற்றழுத்த தாழ்வு பகுதியில் அணிவகுத்து வரும். ஆனால் அந்த சிஸ்டங்கள் எந்த அளவிற்கு முன்னேறி கரையை கடந்து உள்ளே போகிறதோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு ப்ளஸ் பாயிண்ட். இந்த பக்கம் உள்ளே போயிடுச்சுன்னா இந்த பக்கம் மழை பெய்யும். அது உள்ளே போகாமல் வங்கக்கடலில் நீடிக்கும் போது காற்று தொடர்ந்து அதுக்கே போய் கொண்டிருக்கும், மழை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த நிகழ்வை பொறுத்து தான் மழை வாய்ப்புகள், மழை அதிகமாக தமிழ்நாட்டில் கிடைப்பதும் தமிழ்நாட்டில் குறைவாக கிடைப்பதும் என்பது இந்த நிகழ்வுகளின் நகர்வுகளை பொறுத்து மட்டுமே. ஆக இன்னும் ஒரு இந்த டைம் வந்து ஒரு ஃபாஸ்ட் டைம்னு சொல்லலாம். தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய டைம்னு சொல்லலாம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் வருவது இயல்பு தான். எல்லா வருஷங்களுமே செப்டம்பரில் அணிவகுப்பு வரும், இந்த வருஷமும் வரும். நிகழ்வு ஏன் வரும் அப்படின்னா இந்த வருஷம் நியூட்ரல் தானே இருக்குது அப்படிங்கிற பட்சத்திலும் கூட அங்கே கடலுடைய வெப்பநிலை இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தி ஒன்பது டிகிரியாக கிடைக்கிறது. ஒரு நார்மலாக இருபத்தி ஏழு டிகிரியை குறைத்த பிறகு தான் அங்கே நிகழ்வுகள் போகாது, நம்மளை நோக்கி நிகழ்வுகள் திரும்பும். ஆயின் காரணமாக இப்போது ஐடி சிஸ்டம் நம்ம பகுதிக்கு வந்திருக்கிறது. அது மேலும் கீழே நோக்கி நகர்ந்து நகர்ந்து போக போக நிகழ்வுகளும் கீழே நோக்கி நகர்ந்த பிறகு தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நல்ல மழை கிடைக்கும். என்னை பொறுத்தவரையில் செப்டம்பர் இறுதியிலேயே தெ நம்மளுக்கு தமிழ்நாட்டில் மீண்டும் வெப்பசலன இடிமழை, காற்று சுழற்சியுடன் இணைந்த மழை தீவிரமடைந்து அக்டோபர் முதல் வாரம் முழுவதுமே மழை சிறப்பாக இரண்டு வாரங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தொடர்ச்சியாக இணைந்திருங்க. மேலும் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு நாட்கள் நகர நகர எல்லா விஷயங்களும் தெரிந்துவிடும். அதனால் வரக்கூடிய நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். வானிலை அறிக்கையோடு திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுங்க. ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் கண்டிப்பாக அறிவிக்கிறோம். காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்வு மற்றும் செப்டம்பர் மாதத்திற்கான மழை அமைப்புகளை இனி வரக்கூடிய இரண்டு நாட்களில் உறுதி செய்த பிறகு உங்களுக்கு செப்டம்பர் மாத அறிக்கையாக நான் வெளியிடுகிறேன். தொடர்ச்சியாக இணைந்திருந்ததுக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப் செய்திருக்கமா அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க. வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero four இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ் உடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.